ஒரு ஹாய் மட்டும் சொல்லுங்க நம்ம இலங்கை மக்களுக்கு. செமையா இருக்கே மீன்லாம். தள்ளு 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 தள்ளு. எப்படி மீன் பார்த்தீங்களா, எவ்வளவு பெரிய மீன்! சத்தியமா லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைமா இவ்வளவு பெரிய மீன் பாக்குறேன்.
கிடையாது. 1000, 1000, 50, 100, 150, 200, 1200, 1300.
எப்படி போட்டு பாக்க ஆசையா இருக்கு.
இளைஞ வாழ்த்துக்கள்.
இலங்கையில இருந்து வரோம்.
தமிழ் ஈழம் எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
மலருமா? மலருமா?
மலரணும். எங்க தமிழ் ஈழம் மலராட்டியும் எங்கட என்ன சொல்றது, எங்க மக்கள் தனியாக சந்தோஷமா வாழ்றது, சுதந்திரம் வாழ்றதுக்கு இடம் இருக்கணும். அதான் முக்கியம் எங்களுக்கு.
அதுதான்.
அது சரி, அது சரி.
ஐயோ,
சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம். நன்றி.
தமிழ் ஈழம் மலரணும். வாழ்த்துக்கள்.
600, 700, 800, 800, 800, 2800. அப்பெல்லாம் ஒரு கூட நண்டு 15 ரூபாய்க்கு வாங்குவோம்.
ஆ
அப்பெல்லாம் வந்து டீசல் வந்து 10 ரூபாய் 11 ரூபாய் விற்குது. இப்போ எவ்வளோ விற்குது?
இங்க பாருங்க, இந்த ஏரியா ஃபுல்லாவே சின்ன போட்டு தான். ஃபுல்லாவே இந்த ஏரியா சின்ன போட்டு. அதாவது இது வந்து ஹலோ மக்களே வணக்கம், நான் உங்களோட அரவிந்த். இலங்கையிலிருந்து நம்ம இப்போ இந்தியாவுக்கு வந்திருக்கோம். ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சென்னையில் நிற்கிறோம். ஸோ சென்னையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மீன் சந்தை அப்படின்னு சொன்னா பார்த்தீங்கன்னா சொன்னா kasimedu தான் சொல்லுவாங்க. ஸோ முதல் முறையாக இலங்கையிலிருந்து காசிமேட்டுக்கு வந்தது நம்மளா தான் இருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா சொன்னா வித்தியாசமான ஏல முறையில் மீன்கள்லாம் விற்பாங்க. அதே மாதிரி நிறைய மீன்கள் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக வரதுன்னு சொன்னா இந்த மார்க்கெட் அப்படின்னு தான் சொல்றாங்க. இலங்கை மக்கள் அதே மாதிரி தமிழ் மக்கள் இது வரைக்கும் நீங்க காசிமேடை பார்க்கலன்னா இந்த வீடியோ நீங்க முழுமையா பார்த்துடலாம். ஸோ வாங்க போய் இந்த வீடியோ முழுமையா பார்த்து வந்துடலாம். நீங்க என்னோட சேனலுக்கு முதல் முதல்ல வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க இந்த காணொலியை போய் முழுமையா பார்த்துட்டு வந்துடலாம். இன்றைக்கு இந்த மீன் விட மாட்டேன். கோலா மீன், நீ எங்க போய் இறங்குறேன்னு நான் பார்க்காம விட மாட்டேன். நட்டி செமையா இருக்கே மீன்லாம். தள்ளு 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 தள்ளு. நல்லா சூட மீன். எப்ப வந்துட்டா மீன். பாருங்க மீன், எவ்வளவு பெரிய மீன் பாருங்க. என்ன மீன் சாமி இது? கோலா. கோலா. மீன் பேர் வந்து கோலா மீனா.
எத்தனை கிலோண்ணா மீன்? 120. அப்பா 121 கிலோங்க மீன். பாருங்க எவ்வளவு பெரிய மீன். அப்படியே போகுது இங்க இருந்து. மீனை தூக்கிட்டே போயிடுறாங்க. இந்த மீன் கொஞ்சம் சின்ன மீன் தானே தூக்கிட்டாங்க. அப்பா. இதெல்லாம் லைஃப் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் மக்களே, இதெல்லாம் கிடைக்காது. லோக்கலாக இறங்கினா மட்டும்தான் இதெல்லாம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். வேலை செய்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வட இந்திய மக்கள் தான் கூட வேலை செய்கிறாங்க. இங்கே வேலை செய்கிறவங்க சூப்பர். பெரிய மீன், இவ்வளோ பெரிய மீனுங்க. லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க இவ்வளோ பெரிய மீன். சத்தியமா ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். இப்போ kasimedu ல தான் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் பாஸ்.
போனா நைஸா போடுங்க.
வரலாமா? பக்காவா போட்டு விடலாம்.
வேறுங்க செல்வம் நான் மீன் வெட்டுறாரு இன்னைக்கு.
ஆ
srilanka லேருந்து வந்தது நமக்கு இன்னைக்கு ஒரு வீடியோ கிடைக்க போகுதுங்க.
ஓயிட்டு இந்த பக்கம் தான் வரும்.
இது ஒரு பக்கம் கருப்பா இருக்க, ஒரு பக்கம் வேற எத்தனை
எனக்கு
வா வா, மீன் வெட்டுறது
ஒன்று
சைடில் சைடில் பண்ணு, கொஞ்சம் மேலே தூக்கணும். அப்படியே
கேட்குறாங்க. இதோ வாங்க. ஒரே ஒரு மீன் தான் வந்துரு. மீன் மேலே பூரா அவர் மீன் அடிக்கிறீங்க. ஓ, எல்லாம் நல்லது கிடையாது. ஆ, டெய்லி மீன்
நம்ம பக்கத்துல நிக்கிறேன். இவருக்கு முட்டை அடிச்சு விட்டாங்க தலையில.
போடலாம் பாரு, பக்காவா போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ இருக்கும். இந்த மீன்ல மேக்ஸிமம் என்ன வரும். இது ஒரு குறிப்பிட்ட வயசு தான் பாஸ் வரும்.
இது ஒழுங்கா மீன்டா. நான் முது போனா
இது போடணும். நீ வீட்டுல என்ன பண்றது? போய் சொல்லுங்க, முது போட்டு. ஓகே பாருங்க, உங்களுக்காக பொறுமையா விடுறேன்.
நீ மாதிரி இப்படி அங்க வந்து இந்த சைடு தட்டு, அந்த சைடு தட்டு, ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்க.
பைசா விளையாடுங்க பைசா. நீங்க விளையாடுங்க, நீங்க விளையாடுங்க தாராளமா. சேகர் மாமா, நானு எல்லாருமே கோவிந்த மாட்டை தான் ரொம்ப கோவிந்த மாட்டை ரொம்ப.
சரிண்ணா, போயிட்டு வரோம். Thank you. சந்திச்ச சந்தோஷம். போயிட்டு வரேன், சந்திப்போம். ஓகே ஓகே ஓகே, பாய்ண்ணா பாய்ண்ணா. இந்த பக்கம் அம்மா மாதிரிலாம் இறால் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறாங்க. தம்பி என்ன எப்படி இருக்கு kasimedu?
வேற லெவல்ல இருக்கு.
வேற லெவலில் இருக்கா kasimedu?
கொண்டு ஒரு ஒரு சைஸ்ல இருக்கு.
எப்படி?
கொண்டு ஒரு ஒரு சைஸ்ல இருக்கு.
வேற வேற பேசணும், கதைக்கணும், இன்னும் கதைக்கணும்.
வேற வேற வேற
நீங்க ஃபுல்லாக யூடியூப்ல வந்து ஃபுல்லாக நீங்க இறங்கணும் ஃபுல்லாக. தம்பிக்கு உண்மையா எப்படி தம்பி எப்படி இருக்கு? ரெண்டாவது நாள் நினைக்கிறேன் இன்னைக்கு. என்ன எப்படி இருக்கு?
செமையா போய் கொண்டிருக்கு.
புதுசு புதுசாக அதை பார்க்குறியா இல்லாட்டி வந்தது வேஸ்ட்டாக போயிருச்சு நினைக்கிறியா?
இல்ல இல்ல, அங்க இல்லாததெல்லாம் அங்க நிறைய பார்க்கலாம்.
நிறைய பார்க்குறீங்க. Right right, okay okay.
நிறைய Experience.
சரி தம்பி பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோட சேர்ந்து வந்து இப்போ ஒரு 2 நாளாக இப்போ சுற்றிட்டு இருக்காப்புல. நேற்று மெரினா பீச் பக்கம் போயிருந்தோம், இன்னைக்கு kasimedu அப்படின்னு சொல்லி சுற்றிக்கிட்டே இருக்கோம். இப்போ நாங்கள் பழைய மாகடு கிட்ட வந்துட்டோம். காசிமேடோட பழைய மாகடு இந்த மாகடு தான் இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய திட்டம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஹார்பரை கொஞ்சம் பெருப்பிச்சு அந்த பக்கம் தான் இப்போ நான் ஸ்டார்ட்ல எடுத்து காட்டின பக்கம் பழைய மார்க்கெட்டை காட்டுறோம் எப்படி இருக்கு அப்படின்றத ஃபுல்லாக பார்த்துருக்கேன். நீங்கள் இதுலேயே செம்ம க்ரௌட் நிற்கிதுங்க. எல்லாம் கல்லு கல்லு மாதிரி போட்டிருக்காங்க. அண்ணா வணக்கம்ண்ணா. இந்த போட்டுக்கு என்ன நான் பேர் இங்கே சொல்கிறது? நான் எங்கள் ஊரில் ட்ரோலர்னு சொல்லுவோம். ட்ரோலர் தானே பேர் இதுக்கு?
டோலர்லாம் சொல்ல மாட்டாங்க, போட்டு தான் சொல்லுவோம், பெரிய போட்டு தான் சொல்லுவோம்.
ஆஹா, பெரிய போட்டுன்னு சொல்லிக்குவீங்களா? இந்த மாதிரி இதெல்லாம் சின்ன போட்டுலாம்
இதெல்லாம் வந்து ஃபைபர் பாடி, ஃபைபர் பாடி.
ஃபைபர் பாடின்னு சொல்கிறது. ஜில்லட் அப்படின்னு சொல்லுவாங்க, அது போட்டிருக்கா அதில்?
கில்லட் வந்து
இதோ இருக்கு பாரு. சின்ன போட்டில் டபுள் இன்ஜின் போட்டு.
டபுள் இன்ஜின் போட்டு.
இதான ஜில்லட்ன்றது.
கில்லட்.
இந்த இருக்கு ஜில்லட்டு. டபுள் இன்ஜின் போட்டால் ஜில்லட்னு சொல்லிடுறது, சிங்கிள் இன்ஜின் போட்டால் அது வந்து ஃபைபர்னு சொல்கிறது.
ஃபைபர் உங்களுக்கு வல்லன்னு சொல்லுவீங்களா?
சரி சரி, ஃபைபர் போட்டு. வல்ல போட்டு சொல்லுவோம்.
ஆமாம்.
சரி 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 சரி. எப்படிண்ணா மீன்லாம் பரவாயில்ல? இந்த மாதிரி சீசன் பரவாயில்ல? மீன் எப்படி புரியுது?
ஒரு இந்த வருஷம் தொழில் நல்லா இருந்தது, இந்த ஒரு மாசமா இப்போ டல்லு.
காற்று அப்படி அதாலையா? காத்தால இருக்கு. சரி சரி சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா, சந்தோஷம். சரி வார இந்த ஏரியாவை பார்க்கவே சூப்பராக இருக்குது. அதாவது என்ன சொல்கிறேன்னா, அந்த மீன்பிடியோட பார்க்குற டைமில் இது வந்து பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. கொஞ்சம் கருப்பாக ஊற்ற இருந்தால் கூட இதெல்லாம் உண்மையாக வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ். என்னன்னு சொல்கிறது, ஒரு அனுபவம், ஒரு வித்தியாசமான அனுபவம். இங்கே உடஞ்ச போட்டுலாம் இந்த பக்கம் கொண்டு வந்து போட்டிருக்காங்க. இதுதான் சின்ன போட், நம்ம ஊரில் இருக்கிற போட் அந்த விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஆனால் இருந்தாலும் இந்த போட் வந்து இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபைபர் போட்டு, அப்புறம் ஜில்லட் அந்த மாதிரிலாம் பேர் வச்சிருக்காங்க. 2 இன்ஜின் போட்டுனா ஜில்லட்னா, ஒரு இன்ஜின் போட்டுனாங்கன்னா ஃபைபர் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றபடி இங்கே கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்கு தொழில் போட்டு அந்த பெரிய போட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதாவது பெரிய போட்டு அப்படின்னு தான் சொல்கிறாங்க சாதாரணமாக. அதான் இருக்குது சார். இங்கே நிறைய மீன்கள்லாம் வச்சிருக்காங்க.
இது நண்டை பாருங்க, குட்டி குட்டி நண்டா இருக்குது. இதுதான் ஏதோ கூட்டமாக இருக்குது, செம்ம கூட்டமாக இருக்குன்னு நினைச்சேன். ஏலம் ஒன்று போகுது போல இருக்கு. பாப்பா ஏலம் இன்னும் ஏலம் கூறலையாமா இதுக்கெல்லாம்?
பூனா
ஆ, இன்னும் கேட்கல ஒருத்தரும் வாங்கிட்டாங்களா இதெல்லாம்?
இல்லை இல்லை வாங்கியாச்சு.
சரி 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 சரி. இந்த மீன்லாம் எப்படிம்மா, என்ன மாதிரி விலை இங்கே இது? அப்படி கூறுனா என்ன விலை கூறுனீங்க? இது
இங்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷான மீன் தான்ப்பா இது.
ஃப்ரெஷ்ஷான மீன்.
இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் வரும்.
ஆ ஆ ஆ.
இப்போ மீன் ரேட்டு அதிகம், மீன் அவ்வளோவா வரல.
இப்போ ரேட் அதிகம். ஆ, அதால ரேட் அதிகம்.
வலைங்களுக்கும் சரியா ஒன்றுமே கிடையாது. இவ்வளோ இவ்வளோ புடிச்சுன்னு வரோம்.
ஆ சரி.
1000 ரூபாய் செலவு பண்ணிட்டு போகிறான், 300 ரூபா விற்றுட்டு போகிறான். எப்படி அவங்க எப்படி சோறு துண்டுறது?
ஆ, அது சரி
டீசல் எப்படி ஊற்றுறது?
அது சரி அது சரி அது சரி.
டீசல் விலையெல்லாம் குறையாத இருக்குது. வருமானம் தெரிஞ்சிட்டு சும்மா நாங்களாம் இவ்வளோ பணத்தை கொடுத்துட்டு போகிறோம்.
ஆ ஆ, அது சரி அது சரி.
ஒரு 100 ரூபா சம்பாரிச்சு கூட கஷ்டமா இருக்கு.
அது சரி அது சரி.
இங்கேருந்து வாங்கிட்டு போய் வெளியே விற்கிறவங்க அவங்க ஒரு 100 ரூபா சம்பாதிக்கலாம்.
இங்கே ஒன்றும் கிடைக்காது.
மலைங்களுக்கு ஒன்றும் கிடையாது.
எத்தனை வருஷமா ஏலம் போடுறீங்க நீங்கள்? எப்படி
நான்ப்பா நான் 40-42 வருஷமா இருக்கேன் இங்கே.
பண்ணுறீங்க
காலையில் போட்டு போய் சாயந்தரம் போட்டு வர காலத்துல கடலோரம் உழைக்கிறேன்.
இப்படி இருப்பீங்க? அது சரி.
அப்போல்லாம் ஒரு கூட நண்டு 5 ரூபாய்க்கு வாங்குவோம்.
ஆ,
அப்போல்லாம் வந்து டீசல் வந்து 10 ரூபா 11 ரூபா விற்குது. இப்போ எவ்வளோ விற்குது?
அது சரி
விலைவாசி எல்லாம் ஏறுது. போனால் கிடையாது. அது மாதிரிலாம் போனால் எப்படி இருந்தாலும் சோறு தூணுவோம்.
அது சரி.
இப்போல்லாம் நாங்கள் இவ்வளோ பணத்தை கொடுத்துட்டு வட்டி கட்டவே எங்களால் முடியல.
உண்மை உண்மை. அது சரி அது சரி
தலைங்களுக்கு பணம் கொடுத்துட்டு மீன் வந்தால் தானே நாங்களும் எங்களை ரெண்டு எடுத்து போய் மீன் விற்போம்.
அது சரிம்மா. அது சரி அது சரி. சரிம்மா,
காலையில் போட்டு போய் சாயந்தரம் வர காலத்துலேருந்து இங்கே இருக்கேன் நான்.
இருக்கீங்க.
ஆமாம்.
சரிம்மா சரிம்மா, தேங்க்ஸ்மா.
அப்போல்லாம் காலையில் போட்டு போய் ஐஸே எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. காலையில் போயிட்டு சாயந்தரம் வரோம்.
வந்துடுவாங்க. ஆ
அப்போல்லாம் ஒரு கூட நண்டு 5 ரூபா 10 ரூபாய் 20 ரூபா, அதுக்கு மேலே கிடையாது. ஒரு கூட மீன் 300 ரூபா 350 ரூபா வாங்குவாங்க. இவ்வளோ பேர் கூட இருக்கான் அப்போ.
ஆ ஆ.
இப்போ விலைவாசி ஏற ஏற இங்கே ஒன்றுமே கிடையாது.
ஒன்றுமே இல்லை. பாறை மீன் ஓகேங்க.
சும்மா நாங்களும் உழைக்கணும்னு உழைக்கிறோம். ஏன்னா அந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரலாம் அந்த கூட எடுத்தா நாங்கள் சோறு தூணுவோம்.
சாப்பிட போயிடறாங்க.
கூட வாங்கப்பா. இந்தானே 200 ரூபாய்க்கு எடுத்துருக்கோம். நான் சும்மா ரெண்டு அள்ளி போட்டு நான் கை வைக்கிறது கிடையாது. 1000 1000 50 100 150 200 1200 1300 1300 400 450 1500 1550 550 1550 1550 1600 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 ரூபாமா.
1200 ரூபாய்க்கு இந்த கூட மீன் கொடுக்குறாங்க அப்படியே.
2000 1500 1600 700 2000 2000 2100 2100 2100 2100 150 200 200 250 600 600 600 600 600 700 800 800.
பாருங்க.
600 600 600.
பாருங்க, இதுல ஆரம்பிச்சு இந்த பக்கம் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா சொன்னா ஏலம் தான் போயிட்டு இருக்கு பாருங்க.
1800 1800 1800 1800 1800 850 850 850 850 850 1850 850 850.
இந்த போட்ல மீன் பொறுக்குறாங்க. இல்ல குட்டி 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 மீனா இருக்கு பாருங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த போட் பாக்குறதுக்கே சும்மா வேற மாதிரி இருக்கு.
ரேட் அதிகம், எல்லாரையும் கேளுங்க. 1000 ரூபாய் கம்மியா சொல்லிட்டேன் உங்களுக்கு. 550 600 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 650 650 650 650. எப்படி வாப்பா, 700 கொண்டா. ஓட ஓட ஓட.
kasimedu வந்தோம். kasimedu மார்க்கெட் காட்டியாச்சு, மீன் மார்க்கெட் காட்டியாச்சு. ஏலம் எப்படி பண்றாங்க, என்னென்ன மீன்லாம் இங்க பிடிக்கிறாங்க அப்படின்னு எல்லாமே காட்டியிருக்கு. பாருங்க, செமையா இருக்குல்ல? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இலங்கையில இருந்து முதல் முதல்ல நம்ம வந்து kasimedu காட்டியிருக்கோம். சந்தோஷமா? ஏலம் எல்லாமே பார்த்துருப்பீங்க நீங்க. இப்போ இந்த பக்கம் மீன் மார்க்கெட்ல என்ன வச்சிருக்காங்கன்னு பாருங்க. இங்க பாருங்க, கூடையில போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. எப்படின்னு சொன்னா இப்போ இங்க வந்து கிலோ கணக்கெல்லாம் இல்லை. இங்க வந்து சாதாரணமாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே விற்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கூடை தான். இந்த கூடை கூடையா வச்சிருக்காங்களா, இந்த கூடையை எப்படி ஒரு சொல்லுவாங்க. நீங்க அப்படியே விருப்பம்னா வாங்கிக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்கு. ஏலம் மாதிரி போற மாதிரி இதே மாதிரி கூடையிலே வச்சு விற்கிறாங்க இங்க. அது ஒரு வழக்கமா இருக்கு. ஒரு ஆளு அப்படின்னு. வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா? நான் srilanka லேருந்து வந்திருக்கேன், சுற்றி பார்க்க தான் வந்திருக்கேன். நல்லா இருக்கீங்களா? சரிம்மா. இது பாருங்க, பெரிய பெரிய மீனாக வச்சிருக்காங்க. கனவா பாருங்க, நல்லா குட்டி குட்டி கனவா இருக்கு.
கேளுக்கா, நீங்க ஜாஸ்தி சொல்றீங்க, நான் வெளியா
மீன் நல்லா வச்சுருக்காங்க. ஃபைட்டிங் ஃபைட்டிங், காலையிலேயே ஃபைட்டிங். அம்மா வணக்கம். என்ன மீன் இது? மீன் பேர் என்ன? மீன் பேரு கொடுவா மீன். என்ன நம்ம பார்த்த அப்போது பார்த்துக்கோங்க. கொடுவா மீன்ல பெருசு, இது சின்னது. சரிம்மா, தேங்க்ஸ்மா. இங்கே பாருங்க, இந்த கடையிலையும் பெரிய பெரிய மீன்லாம் இருக்கு. அக்கா, வணக்கம்க்கா. இது கொடுவா மீன் தானா? கொடுவா மீன். ஓகே, இது பாருங்க, இந்த பக்கம் இருக்கு பெரிய பெரிய மீன்லாம் வச்சிருக்காங்க. இந்த ஒரு பெரிய மீன் இருக்கு. அக்கா, இது என்ன மீன்க்கா? பெரிய மீன்? கண்ணாடி பாறை. இது கண்ணாடி பாறை. இங்க பாருங்க. என்ன விலைக்கா இது? அப்படியே மீனா கொடுக்குறதா இல்லை கிலோவா? 4500 ரூபா. 4500 ரூபா இந்த மீன். 10 கிலோ இருக்கு அக்கா. எவ்வளோ பெரிய மீன்லாம் இருக்கு பார்த்தீங்களா? நான் வந்து உண்மையாக சொல்றது எல்லாமே என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க இதோட பெரிய பெரிய மீன்கள் பார்த்துருப்பீங்க. பட் நம்மளுக்கு இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, புது அனுபவம் தானே. எப்படி பெரிய மீன்கள்லாம் பார்க்குறது.
இது பாருங்க, சுறாவா? சுறா குட்டியா? சுறா குட்டியா? சுறாவா? சுறாவா தான் இருக்கணும். குட்டி குட்டியாக இருக்கு பாருங்க. சரி அம்மா, இது என்ன மீன் மாதிரி பெருசாக இருக்குது? தேங்காய் பாறை. பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட், அதாவது இந்த பழைய மார்க்கெட் இருக்கு தானே kasimedu, இந்த பழைய மார்க்கெட்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் வெட்டுறாங்க பாருங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக மீன் வெட்டுற கடைகள் இருக்கு. இவங்க எல்லாருமே மீன் வெட்டுறாங்க பாருங்க. அம்மா மாரெல்லாம் வயசு போன அம்மா மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தோசை, இட்லி அதெல்லாம் சாப்பாடு கடையும் இருக்குது. அம்மா வச்சிருக்காங்க. இதில் மார்க்கெட்டுக்கு வரவங்க பசிக்கும் தானே, அது மாதிரி அம்மா வச்சிருக்காங்க கடை ஒன்று. இங்க பாருங்க அம்மா கடை. இந்த கருவாடு, இந்த பக்கம் கருவாடு வச்சிருக்காங்க. எவ்வளோ பேருங்க கிட்டத்தட்ட சொன்னாங்க. அதில் முன்னுக்கு பேசும்போது சொன்னாங்க 1000 பேருக்கு மேலே கிட்டத்தட்ட இங்கே மீன் விற்கிறது, கருவாடு விற்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யறது கிட்டத்தட்ட 1000 பேருக்கு மேலே இருக்காங்களாம். பாருங்க, ஏலத்துக்கு மட்டும் இதே இல்லைங்க, முடியவே இல்லை, அவ்வளோ ஏலம் போகுது.
900, 900, 900, 900, 900, 900, 900, 900, 900, 1900, 1900, 1900, 1900.
ஏறி நீங்கள் இங்கே தானே kasimedu தானே? kasimedu தான். எத்தனை வருஷமா இங்கே எப்படி இந்த மீன் நீங்களும் செய்யலாம்? மீன் விற்கிறீங்களாண்ணா? மீன் இருக்கா உங்களுக்கு?
நாங்கள் மீன் வியாபாரம்.
மீன் வியாபாரம் பண்ணுறீங்க. இன்னைக்கு பண்ணல, இன்னைக்கு ஆஃபர்.
மீன் விலையா இருக்குல்ல,
ஆ, உங்கள் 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 வீடு தானே இது? Right right right, okay okay.
விலையா இருக்குது.
ஆ, சென்னையில் வந்து பெரிய மார்க்கெட்னா kasimedu தான் பெரிய மார்க்கெட்.
அதனால் கொஞ்சம் kasimedu இங்கே தான் ஹோல்சேல், எல்லா ஊரில் வந்து எடுத்துன்னு போவோம்.
இது ஹோல்சேல் மார்க்கெட்டு. அந்த அதாவது அந்த இடம் ஹோல்சேலு, இது ரீட்டைல் மாதிரி.
எல்லாம் ஹோல்சேல் தான்.
எல்லாமே ஹோல்சேல் தான் கிட்டத்தட்ட.
இங்கே மீன் நிறைய வந்தால் இறங்கும்.
ஆ ஆ ஆனால் கூடுதலாகவே ஏலம் தான் பண்ணுவாங்களா? ஏலம் தான், ஏலம் தான்.
ஏலம் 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 அப்படியே கூட.
யார் ஜாஸ்தியாக கொடுவாங்களோ எடுத்துகிட்டு போயிடலாம். சரி சரி, தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
Thank you.
யார்?
உங்கள் கடையாம்மா இது? எத்தனை வருஷமா நீங்கள் இங்கே மீன் விற்கிறீங்க?
நான் 35 வருஷமா இருக்கேன்.
35 வருஷமா இருக்கீங்களா? சரி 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 சரி. இப்போ எப்படிம்மா மீன்லாம் முன்னாடி மாதிரி வருதா இல்லை கம்மியாக இருக்கா? இப்போ எல்லாம் சீசன் இல்லையா?
மீனே கிடையாது சுத்தமாக.
இல்லாட்டி இப்போ சீசன் இல்லையா?
சீசனே இல்லை, மீனே இல்லை.
மீன் இல்லை.
சீசன் வராத மட்டுமே மீன் இல்லாத ஆயிடுச்சு.
ஆ ஆ. எத்தனை மாதம் இப்போ உங்களுக்கு மீன்லாம் விலை கம்மியாக இருக்கும் அப்படின்னா எந்த மாதத்துல மீன் கம்மியாக?
கிட்டத்தட்ட 6ஆம் மாதம் 7ஆம் மாதம் அப்புறம் மீனே கிடையாது.
அதுக்கப்புறம் தான் மீன் கம்மியாக இருக்கும். ஆ இப்போ நீங்கள் பின்னேரம் வரைக்கும் இருப்பீங்களாம்மா? சாயங்காலம் வரைக்கும் இருப்பீங்களா?
ஆமாம்.
சாயங்காலம் வரைக்கும் இருப்பீங்க. இப்போ இந்த பக்கம் ஃபுல்லாக கருவாட்டு கடை வச்சிருக்காங்க. அந்த மீன் மார்க்கெட் எண்டில் பார்த்தீங்கன்னா கருவாட்டு கடை இருக்கு.
மீனா ஒண்ணு இல்லை.
மீனே இல்லாமல் இருக்கணும்.
இல்லையாப்பா, போடுங்களா?
அது சரி. இல்லை, எங்களுக்கு இது பெரிய மீன்மா. நம்ம ஊரில் இலங்கையிலேருந்து பார்க்கும்போது இதெல்லாம் பெரிய பெரிய மீனாக இருக்குது. இருக்க மீன் நம்ம இலங்கையா போட்டு பெருசாக இருக்குது, மீன் பெருசாக இருக்குது.
ஆ
நம்ம ஊர்லாம் இவ்வளோ பெரிய மீன்லாம் அவ்வளோவா கிடைக்காது.
ஆ
நம்மளாம் பார்க்குற சின்ன சின்ன மீன்கள் தான் இருக்கும்.
ஒன்றும் இல்லையப்பா, சும்மா போறேன்ப்பா வீட்டுக்கு.
சரி. ஆ
ஒண்ணுமே கிடையாதுப்பா. எப்படி சாப்பிட்றது, எப்படி சொல்றது, என்ன பண்றது?
சரி. எல்லாமே கருவாடு கடை, கருவாடு பிஸ்னஸ் இந்த பக்கம்.
நம்ம ஐயா, ஐயா ஹாய், நம்மளோட ஐயா பார்த்தீங்களா?
நம்மளோட ஐயா.
சும்மா வாங்கினோம்.
ஓ கருவாடுலாம் கூனி வச்சிருக்காங்க. அம்மா நெத்திலி கருவாடுலாம் என்ன மாதிரிம்மா விலை?
அப்பா அது 250 ரூபாய், இது 200 ரூபாய், 180 ரூபாய்.
150, 200, 250. நம்ம ஊர் காசுல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 800 ரூபா 900 ரூபா வருது கிலோ.
அதுதான் நம்ம என்ன பண்றது, வாங்கி பார்த்து
வாங்கி பார்சல் பண்ணி பிஸ்னஸ் பண்ணிட வேண்டியதுதான். சரிம்மா, தேங்க்ஸ்மா.
கூட எடுக்க சொல்றாங்க.
இது பழையார்கட் நண்டு. நம்ம ஊர்ல களி நண்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த களி நண்டு தான் இது. srilanka. இதெல்லாம் என்ன மாதிரி ஒரு நண்டு விலை எவ்வளோ கொடுப்பீங்களா? கூடையா கொடுத்துருவீங்களா? எப்படி கொடுப்பீங்க? கிலோ கணக்கு. எவ்வளோ ஒரு கிலோ அந்த நண்டு இங்கே போகுது? 200 ரூபா போகுது. 700 ரூபா. 700, 700. 700 ரூபா போகுது இந்த களி நண்டு. சரி, அப்போ சரி. நம்ம ஊரில் 12,000 ரூபா, 10,000 ரூபா, 12,000 ரூபா. இலங்கையில் 10,000 ரூபா 12,000 ரூபா வரும். இங்கே பாருங்க, 10,000 ரூபா 12,000 ரூபா ஒரு கிலோ களி நண்டு.
அது நல்ல நண்டு, அது தனி பெருசா இருக்கும் நண்டு நல்லா இருக்கும்.
இல்லை கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஒரு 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 நண்டே ஒரு கிலோக்கு மேலே தான் வரும்.
கிலோ
அந்த மாதிரி நண்டு தான் 12,000 ரூபா. அதை விட கம்மினா ஒரு 5,000 6,000 ரூபா வரும். இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன நண்டுகள்லாம்.
அதுதான் இங்க வந்து அது 3500 ரூபாய்.
அப்போ சரி, கணக்கு சரி.
அது அங்க 10.
அப்போ 4 கணக்கு பார்க்கும்போது சரி. அப்போ நல்ல நண்டு எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க.
ஆனா நல்லா இருக்கும் அந்த. இதெல்லாம்
இதெல்லாம் கொஞ்சம் சின்ன நண்டுகள். சரி சரி, நல்லா இருக்கீங்களா? இங்கே தானே நீங்கள் எல்லாருமே? kasimedu தானே?
இங்கேதான்.
எத்தனை வருஷமா இங்கே இருக்கீங்க மார்க்கெட்டில்?
நாங்க இருக்கிறோம்.
நாங்க ஒரு 30-40 வருஷமா இருக்கிறோம்.
நாங்க
30-40 வருஷமா இருக்கீங்க.
பிறந்தது
அப்போ நீங்கள் அந்த மார்க்கெட் போகல, புது மார்க்கெட் போகிறது இல்லை, இங்கே தான் எல்லாருமே.
இங்கெல்லாம் இல்லை, எங்களுக்கு இங்கே தான். நாங்க வந்து நான் பழவேற்காடு, அங்கிருந்து வரோம் நண்டு.
ஆ ஆ ஆ ஆ 800.
இவங்க வந்து 800 இங்க கல்யாணம் கட்டினுக்கிறாங்க. நான் ராஜா கடையில கல்யாணம் கட்டினேன்.
சரி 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 சரி.
எல்லாமே அங்கங்க கல்யாணம் கட்டி அந்த வியாபாரத்தை
27 வருஷம் ஆகுது.
அப்படியா? இங்கே ஏம்மா ஜனம் ஜாஸ்தியாக வரும், அங்கே ஜாஸ்தியாக வருமா?
இங்கேதான்.
அங்கதான் அங்க ஜாஸ்தி அந்த கலர்
எங்க இங்கேதான் அது கல்யாணத்துல
இல்லை இந்த நாட்களில் இங்கே நான் கேட்குறேன், சனி ஞாயிறில் கேட்குறேன். சனி ஞாயிற்றுக்கிழமையில அங்கே ஜாஸ்தி.
எல்லாம் அங்க அங்க வந்து 12 மணில இருந்து 6 மணி தட்ட அங்க,
அங்க வந்து அந்த போட்டு மீனுங்க வாங்குவாங்க, இங்க வந்து விற்பாங்க.
ஆ ஆ ஆ
6 மணில இருந்து இங்க, சாயந்தரம் 6 மணி வரைக்கும் இங்க.
அப்ப இங்க தானே ஜனம்.
ஆ அப்படி புரியுது புரியுது புரியுது. அது வந்து ஹோல்சேலு, இது ரீட்டைல். அப்படி வீட்டுக்கு வாங்குறவங்க இங்கே வாங்குவாங்க, விற்கிறதுக்கு வாங்குறவங்க அங்கே வாங்குவாங்க.
கரெக்ட். இங்க
ரைட் ரைட், அதான் விஷயம். Right right right. நமக்கு ஒன்றுமே புரியுது, எல்லாம் புதுசா முதல் முறையாக வரேன். இந்த போட்டே இவ்வளோ பெரிய பெரிய போட்டாக இருக்குது. நம்ம ஊர்லாம் இப்படி போட் இருக்காது, சின்ன போட் தான் இருக்கும்.
இப்ப 40 நாள் சேஞ்ச் பண்ணு.
உங்கள் ஊரில் ஜில்லெட்னு சொல்லுவீங்கல்ல, அந்த ஜில்லெட் தான் இருக்கும். இந்த பெரிய போட்லேயே கொஞ்சம் சின்னதாக இருக்கிற போட் தான் எங்கள் ஊரில் இருக்குது. இவ்வளோ பெரிய போட் இங்கே இல்லை. நம்ம இலங்கையில் மன்னார், தலைமன்னார். சரிம்மா, போயிட்டு வரேன், போயிட்டு வரேம்மா, சந்தோஷம். சரி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா போட் செய்கிறாங்க. இங்கே பாருங்க, நம்ம பார்த்தோம்ல பெரிய போட்னு சொன்னாங்கல்ல, அந்த போட் செய்கிற இடம் பாருங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குங்க, செமையா இருக்கா? எப்பா பெரிய பெரிய பலகையெல்லாம் வச்சு முட்டைலாம் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, வேகமாக இது பாருங்க, சூப்பராக இருக்கு. போட் செய்கிற இடமா இது.
எப்பா இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓ பெரிய போட்டா மேலே தூக்கி வச்சிருக்காங்க. அதான் இவ்வளோ பெரிய போட்டா தெரியுது போல இருக்கு. இது செஞ்ச போட்டு தானே? ரெடி செய்ய போறாங்களா திரும்ப? இதை செஞ்சுட்டாங்கண்ணே. அப்படியே பழைய போட்டு செய்கிறாங்க போல இருக்கு, ரிப்பேர் பண்றாங்க போல இருக்குண்ணே. எப்பா இங்கே பாருங்க, சூப்பராக கட்டுறாங்க. இப்போ இங்கே பாருங்க, இது வந்து ஃபுல்லாகவே உள்ள இன்டீரியர் போல இருக்கான். பாக்கிய செமையா இருக்குல்ல. எப்பா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க இந்த போட்டு.
பணி
அப்பா அது அப்படியே போட்டை உள்ள இறக்குறதுக்கு மேலே ஏற்றி வச்சிருக்காங்க. எப்படி போட்டு பாக்கிய ஆசையா இருக்கு பாருங்க. இது வந்து இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜ் போல இருக்கு இந்த போட்டுக்கு. இதை கட்டி பழைய அடி செய்வாங்க போல இருக்கு. ஐயா வணக்கம்.
சொல்லுங்க.
வணக்கம் ஐயா. போட்டு வந்து எப்படி இங்கே ஊர்க்காரங்களுக்கு மட்டும் பண்ணுறாங்களா இல்லை எங்கேயுமே பண்ணி கொடுப்பாங்களா? இங்கே இருந்து போட்டு எல்லா இடமும் பண்ணிக்குவாங்க.
எல்லா இடத்துலையும்
ரைட். சாதாரண இப்படி போட்டுலாம் கட்டுறேன்னா எவ்வளோ மாதிரி சாதாரணமாக முடியும் ஐயா? சாதாரணமாக 1 கோடி ரூபா வரும்.
இது வந்து 1 கோடி ரூபாய்.
இந்தியா காசு சொல்கிறீங்க?
ஆமாம், இங்கே கஷ்டம்.
இந்தியா காசு 1 கோடி ரூபா வரும். அப்போ இந்த போட்டு என்ன செஞ்ச போட்டு திரும்ப ஏற்றி வச்சிருக்காங்க, இது என்னது?
காரணம் வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்துக்கிறாங்க, கடலூர்லேருந்து வாங்கிட்டு வந்து அவங்க ஆல்டர் பண்ணி அவங்க இஷ்டத்துக்கு பண்ணுறாங்க.
Right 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 right. பெயிண்ட் பண்ணி இதெல்லாம் செய்ய போகிறாங்க இனி.
ஆமாம்,
Right right right. 1 கோடி ரூபாய்க்கு மேலே முடியும் ஒரு போட்டுக்கு?
1.5 கோடி வரும்.
1.5 கோடி வரும்.
எப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ வலை நெட்டுலாம்
அது எல்லாம் சாமான்லாம் போடும்போது 1.5 கோடி ரூபாய்க்கிட்ட வந்துடும்.
கெட்ட நேரம்.
சரி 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 சரி. இதெல்லாம் எப்படி இந்த ஃபைனான்ஸ் அப்படிலாம் பண்ணுவாங்களா இதுக்கெல்லாம்? இல்லை எல்லாம் ஃபுல்லாக காசு கொடுத்தா வாங்குவாங்களா?
ஆமாம், வேற என்ன சொன்னேன், பேங்க் லோன்லாம் கொடுக்க மாட்டாங்க.
சரி சரி. கொடுக்க மாட்டாங்க இதுக்கு போட்டை நம்பி கொடுக்க மாட்டாங்களா?
ஏமா சீசோரில் கடல் நம்பி யாரையும் கொடுக்குறது இல்லை. முன்ன கொடுத்துருந்தாங்க.
கொடுக்க மாட்டாங்க. ஆ
அரசாங்கம் ஒரு இது தருது, அரசாங்கம் ஒரு குறிப்பிட்ட அளவு கொடுக்கணும்.
ஆ ஆ மானியம் ஒன்று கொடுக்குது. ஆ
அவங்க சொல்கிற இஷ்டத்துக்கு நம்மளால கட்ட முடியாது.
சரி, வாங்க sir.
போட் பண்ண முடியாதா? Right right right.
அவங்க என்ன தெரியுமா செஞ்சாங்க, இப்போ கூட ஒரு தடவை கொடுத்தாங்க லாஸ்ட் டைம் வீட்டில்.
ஆஹா.
அதாவது கடல் நீரை வந்து அப்படியே ஐஸ் ஆக்கி
போட்டுக்குள்ளே வச்சு பண்ணுற மாதிரியா?
கூலிங் பண்ணுற மாதிரி. அதெல்லாம் ஃபெயிலியர் ஆகிடுச்சு,
அப்போ அதெல்லாம் நமக்கு அவ்வளோ காசை போட்டு நம்ம தொழில் பண்ணும்போது பண்ண முடியாது அதெல்லாம்.
பண்ண முடியல. அது ஃபெயிலியர் ஆனோடனே அது போய் இவ்வளோ தூரம் லாங்கில் இது அந்தமான் வரலாம் போகும். இதெல்லாம்
அந்த மணி வரைக்கும் போகுமா? எத்தனை நாள் இதெல்லாம் எல்லாமே 10-15 நாள் தங்குமா? இல்லை
10-15 நாள்
ஒரு மாசம் மட்டும்
ஒரு மாசமே தங்குமா? சாப்பாடு கீப்பாடு எல்லாமே உள்ளே இருப்ப வச்சுக்குவாங்க.
ஆமாம், அதெல்லாம் ஒன்றும் கம்மி.
கவலை இல்லை. ரைட்டு.
2 மாதம் வரலாம் சாப்பிட்ற அளவுக்கு இல்லை.
எவ்வளோ நாள் பிடிக்கணும் அப்படி இந்த போட்டு எல்லாம் செய்யறதுக்கு? கிட்டத்தட்ட எவ்வளோ நாள் பிடிக்கும்?
6 மாதம் மேலே
ஒரு போட் செஞ்சு முடிக்க 6 மாதம் ஆகும். சரி சரி சரி. யார் செய்யறது? இங்கே இருக்காங்களா ஊருக்காரங்க? இங்கே ஊருக்காங்க, இங்கே இருக்காங்க.
எல்லாம் மேசெல்லாம் இங்கே
ஆனா கடலூர்ல வந்து இங்கிட்ட தங்கி வேலை பார்க்குறாங்க.
சிலர் தங்கியும் வேலை பார்க்குறாங்க.
வேலை வேலை நாகப்பட்டினம் எவங்க கொஞ்சம் வேலை செய்கிறவங்க வேலை செய்யலாம்.
Right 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 right. இன்னைக்கு வேலை செய்யல போல இருக்கா? நீ லீவா?
இல்லை இல்லை, வேலை செய்வாங்க.
இல்லை, 10 மணிக்கு
10 மணி தான் ஆரம்பிப்பாங்களா?
9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்.
சரி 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 சரி. நான் சூப்பராக இருக்கு ஏரியாவே சூப்பர். ஃபர்ஸ்ட் டைம் வரேன் kasimedu. இலங்கையிலேருந்து வரேன் நம்ம.
இளைஞர்கள்.
இல்லைங்க, வாழ்த்துக்கள்.
இலங்கையிலேருந்து வரோம்.
தமிழ் ஈழம் எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
மலருமா மலருமா?
மலரணும்.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்க தமிழ் ஈழம் மலராட்டியும் எங்கட என்ன சொல்றது, எங்களோட மக்கள் தனியாக சந்தோஷமா வாழ்றது, சுதந்திரம் வாழ்றதுக்கு இடம் இருக்கணும். அதான் முக்கியம் எங்களுக்கு.
அதுதான்.
அது சரி, அது சரி.
ஐயோ,
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். நன்றி.
தமிழ் ஈழம் மலரணும். வாழ்த்துக்கள்.
சரிங்கய்யா, சரிங்க, நன்றியா. போயிட்டு வரேயா. சந்தோஷம், போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
Thanks ஐயா.
இப்போ நம்ம நிற்கிறது பார்த்தீங்கன்னா kasimedu ல இருக்கக்கூடிய ஒரு போட் செய்யணும். இவ்வளோ பெரிய போட்டில் ட்ரோலர்னு சொல்லுவாங்க. அந்த ட்ரோலர் வந்து இங்கே செய்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒவ்வொரு போட்டும் கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1.5 கோடி ரூபாய்க்கு மேலே முடியும் அப்படின்னு சொன்னாங்க. இங்க பாருங்க, போட்டு பாருங்க எப்படி செய்யறாங்க. கிட்டத்தட்ட 6 மாசத்துக்கு மேலே முடியுமா இந்த போட் வந்து செய்யறதுக்கு அப்படின்னு பல விஷயங்கள் என்ன சொல்லியிருந்தாரு. கட்டாயமா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். kasimedu க்கு வந்திருந்தோம். kasimedu ல எப்படி மீன் விற்கிறாங்க, ஏல முறையில் எப்படி மீன் விற்கிறாங்க, அதே மாதிரி என்னென்ன விலையில இருக்குது, ஹோல்சேல் எப்படி, ரீட்டைல் எப்படி அப்படின்னு பல விஷயங்கள் பார்த்துருந்தோம். அதே மாதிரி இங்கே கூடிய வித்தியாசமான போட்டில் காட்டியிருந்தோம் உங்களுக்கு. அதாவது ட்ரோலர் போட், இந்த மாதிரி பெரிய போட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜில்லட்டு, ஃபைபர் போட் அப்படின்னு நிறைய போட் இருந்தது. அதெல்லாம் இல்லாமல் இங்கே எவ்வளோ மக்கள் கூட்டம் வராங்க, எந்தெந்த நாட்களில் வராங்க அப்படின்றதையும் பார்த்துருந்தோம். இது எல்லாத்தையுமே தாண்டி பார்த்தீங்கன்னா kasimedu செல்வம் அந்த மீன் வெட்டுவர் தானே, ஃபாஸ்ட்டாக மீன் வெட்டுவர் சொல்லி காட்டுவாங்க, அவரையும் போய் பார்த்துருந்தோம். ஸோ அவர் எப்படி மீன் வெட்டுவர் அப்படின்றத இந்த வீட்டில் போட்டிருந்தோம். இது எல்லாமே கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இலங்கையிலிருந்து முதல் முதல்ல நம்ம சென்னைக்கு வந்து இந்த kasimedu அப்படின்றத உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாவே காட்டிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு நாள் வீடியோல சேனலை உங்களை மீட் பண்றேன். பாய்.